Harshankar Jai Jaishankar. Subscribe பண்ணுங்க.
Sri Maha Periyava திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. நம்மளுடைய maha periyava துணை சேனலில் நம்ம தொடர்ந்து நிறைய பதிவுகளை பார்த்துட்ருக்கோம். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்குமே மிகப்பெரிய நன்றிங்க.
இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆடி அமாவாசை பற்றி தான்.
அமாவாசை அப்படின்னாலே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், முன்னோர்களுக்கு அதாவது பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு அந்தந்த நேரத்தில் கிடைக்க வேண்டிய ஒரு சுகபோகங்கள், அதிர்ஷ்டங்கள் இது எல்லாமே நிச்சயமாக கிடைக்கும். நம்ம திதி கொடுக்கறதுக்கு தவறிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் தான் நமக்கு தேவையில்லாத கஷ்டங்கள் எல்லாமே ஏற்படுது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். முன்னோர்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய அமாவாசையினால் நம்ம நிறைய பேர் தவறிடுறோம். இப்படி தொடர்ந்து தவறிக்கிட்டே வர்ற பட்சத்தில்
இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு
இன்னைக்காவது நீங்கள் கண்டிப்பாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தே தீரணும். அப்படி கொடுத்தா நீங்கள் இத்தனை நாள் கொடுக்காததையும் சேர்த்து வச்சு கொடுக்கறதுக்கு சமம். எந்த ஒரு முக்கியமான விஷயமா இருந்தாலும் சரி, அதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு தர்ப்பணம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த வேலையை பார்க்க போகிறது ரொம்ப நல்லது. ஆனாலும் இந்த நாளில் கூட தர்ப்பணம் கொடுக்க முடியல, அவ்வளவு ஒரு இக்கட்டான சூழலில் நான் சிக்கிட்டேன், அன்னைக்குன்னு பார்த்து எனக்கு முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்குது, அதை அட்டன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சில பேர் கமிட்மெண்ட்ஸில் நிறைய பேர் சிக்கியிருப்பீங்க. தவிர்க்கவே முடியாத சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களில் உங்களால் எது முடியுதோ அதை நீங்கள் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய முன்னோர்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணியே தீருவாங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஏதாவது மரம், செடி, கொடியெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் பச்சரிசி மாவு முன்னாடியே தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அதை அன்னைக்கு பார்த்து நீங்கள் அந்த மரம், செடி, கொடிகளில் போட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய எறும்புகள்லாம் வந்து சாப்பிடும். எறும்புக்கு நீங்கள் உணவு கொடுக்கும் பொழுது அது நிச்சயமாக உங்களுடைய முன்னோர்களை போய் சேரத்தான் செய்யும். இல்லை வழியில் நீங்கள் போகிற இடத்துல எங்கேயாவது பசு மாடு பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு ஏதோ ஒரு ஃபுட்டு அதுக்கு வாங்கி கொடுங்க. அகத்திக்கீரை, கடலை மிட்டாய் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க. அப்படி இல்லை நீங்கள் போகிற இடங்கள்ல எங்கேயாவது ஆறு, குளம் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா மீனுக்கு பக்கத்துலேயே பொறி விற்கும், அதை வாங்கியாவது போடுங்க. இந்த மூணில் உங்களால் எது பண்ண முடியுதோ அதை நிச்சயமாக பண்ணிடுங்க. உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சே தீரும். பித்ரு தோஷம் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நம்மளை வேறு எந்த தோஷமும் அண்டாமல் இருக்கும். அதனால் இதை பண்ணிடுங்க. ஹரஹர சங்கர், ஜெய ஜெயசங்கர்.